பவ உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆதித்ய சோனலக்ஷ்மி பேசுகிறேன் இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் புது வருடத்திற்கான காண காணவிருக்கிறோம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் இந்த ஒரு வருடம் பன்னீர் ராசிக்காரர்களும் எப்படிப்பட்ட பழன்களை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு கோல்கையின் கோச்சார் நகர்வை வைத்து நம்ம வந்து அறிய போகிறோம் ஏன்னா போன்ற போன வருடம்லாம் வந்து நிறைய ஸ்டகிள்ஸ் தான் பன்னெண்டு ராசியில் எந்த ராசி நல்லா இருந்தோம்மா எல்லாருக்குமே வந்து சந்திக்க முடியாத எதிர்பாராத திருப்பங்கள் மாற்றங்கள் ஏன்னா நமக்கு வருடத்துடைய கூட்டு தொகையும் பார்த்தீங்கன்னா எட்டு வரும் இந்த பக்கம் தமிழ் மாதத்துலேயும் வந்து கோதி வருடம் நிறைய இந்த ஸ்கேமு ஏமாத்து விஷயங்கள் போன்ல நிறைய ஏமாத்து விஷயங்கள் நிறைய பேர் பணத்தை ஏமாந்துறது நிறைய வந்து சொந்தங்களை எழுந்தது நிறைய கடன் பிரச்சனை உறவுகள் பிரச்சனை இப்படின்னு பலவித பிரச்சனைகள் சந்தித்து கடந்து வந்து கொண்டிருக்கோம் எப்போ வந்து முப்பத்தி ஒன்று வரைக்குமே நம்மளுக்கு வந்து கோள்களுடைய சஞ்சாரம் உலகளாவிய ஜோதிடத்தில் வந்து நம்ம அஸ்ட்ராலஜி சொல்லுவோம் இல்லையா உலகியல் ஜோதிடத்துல வந்து பிரச்சனைகள் வந்து இருந்து கொண்டுதான் இருக்கும் கிரகங்கள் நகர்ந்து கொண்டுதான் இருக்கும் நம்ம தான் நம்ம வாழ்க்கையை வந்து இந்த நம்ம எப்படி போறோம் போகிறோம் போது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு தாரக மந்திரம் இருக்குது தயவு செய்து எல்லாருமே காலையில படுக்கையை விட்டு எழுந்த உடனே ரெண்டு கையை தேய்ச்சி அப்படியே கண்ணில் ஒத்திட்டு முதல்ல நம்ம சொல்ல வேண்டியது நம்ம லெப்ட் ஹார்டு பழக்கம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அதை லெஃப்ட் ஹேண்டை வந்து நம்ம நெஞ்சில் வச்சுட்டு ரைட் ஹேண்டை மேலே தூக்கிடணும் அதே போல் ரைட் ஹேண்டு பழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா ரைட் ஹேண்டை வந்து நெஞ்சில் வச்சுட்டு லெஃப்ட் ஹேண்டை வந்து மேலே தூக்கிடணும் என்ன சொல்லணும் அப்துல் கலாம் ஐயாவின் பொன்மொழிகளை தான் நம்ம சொல்லப் போகிறோம் ஐ ஆம் த பெஸ்ட் ஐ கேன் டு இட் காட் இஸ் ஆல்வேஸ் வித் மீ ஐ ஆம் எ வின்னர் டுடே இஸ் மை டே இந்த பொன்மொழிகளை டெய்லியே எழுந்தவொன்ன வந்து சொல்லணும் ஏன்னா இந்த வருடம் பார்த்திங்கன்னா மேஜர் மாற்றங்கள்லாம் இருக்குது அதெல்லாம் என்னன்னா கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நம்முடைய ராகு கேது சனி குரு இவருடைய பயிற்சி வந்து இருக்க போகுது இவங்கெல்லாம் போட்டா போட்டி போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் வந்து மாற போகிறாங்க நாங்கள் பலனை கொடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து வரிசையாக வந்து அணிவகுத்து நிற்கிறார்கள் அப்போ நம்ம என்ன பண்ணணும் இவங்கெல்லாம் ரெடியாக இருந்தாலும் நம்ம அதே போல் ஒரு தன்னம்பிக்கை உத்வேகத்தோட நீங்க மாறுறது மாறுங்க நாங்க செயல்படுறது செயல்படுறோம் சொல்லுவாங்க இல்லையா நலிந்தோருக்கு இல்லை நாளும் கிழமையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளை வந்து ஒரு பாசிட்டிவா ஒரு புத்துணர்ச்சியா நம்ம வந்து ரொம்ப வந்து ஒரு எல்லா வகையிலுமே நம்மளை வந்து ஒரு டிவைன் எனர்ஜியோட நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தோட நம்ம அனைத்து வகையிலையுமே நம்மளுடைய உறவுகளுடைய சப்போர்ட்டோட இந்த இது உறவுகள் சப்போர்ட் தாண்டி நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் யார் இறைவனுடைய சப்போர்ட்டு இறைவனுடைய சப்போர்ட்டோட இறைவனுடைய திருநாமங்களோட நம்ம வந்து வந்து எப்போ வந்து ஒரு என்ன சொல்கிறது நம்மளை சுற்றி வந்து ஒரு கோட்டையே கட்டிடலாம் ஒரு ஆறா போட்டுக்கும் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வலயத்தை வந்து நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்போ எந்த மாதிரி நம்ம செயல்படலாம் என்பதை பன்னீர் ராசிக்காரர்களுக்கும் தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பலன்களாக தரப்பட்டிருக்கு அன்பர்கள் நீங்க என்ன பண்ணா பதிவை மட்டும் முழுமையாக கேளுங்க நீங்க கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க பதிவில் வந்து சிறப்பான வழிபாடுகள் நம்மளுடைய வாழ்வியல் செயல்பாடுகள் நம்மளுடைய என்ன மாதிரியான ஒரு தான தர்மங்கள்லாம் செய்யலாம் என்பதை வந்து சொல்ல இருக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய வருடம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அது கூட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது வரும் ஒன்பது வந்து செவ்வாய்க்குரியது அந்த செவ்வாய்க்குரிய கடவுளே வந்து முருகப்பெருமான் தான் அப்ப இந்த வருடம் நம்ம வந்து மூன்று சக்திகளையும் உள்ளடக்கிய முருகப்பெருமானையும் வழிபடணும் அதற்கு போகக்கூடிய செயல்பாடுகளான நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்படுறோம் அது வந்து இச்சாசக்தி அந்த விஷயத்துக்கு செய்யக்கூடிய மூலப்பொருட்கள் எல்லாம் வந்து கிரியாசக்தி அதை தாண்டி அந்த விஷயத்தை இந்த நேரத்தை தான் இப்படி தான் செய்யக்கூடிய அந்த செயல்படுத்தக்கூடிய ஒரு நாணத்தை தரக்கூடியதுதான் ஞானசக்தி இது மூன்றும் வந்து முருகனத்தில் இருக்கிறது இச்சாசக்தியாக நம்மளுக்கு வந்து வள்ளியும் சக்தியாக தேவானையும் சக்தியாக அவர் கையில் இருக்கக்கூடிய பேர் அப்ப ஐயனையும் சரணடைந்து நம்ம உழைக்கிறதுக்கு ஊக்கமாக அனைத்து வகையை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் சிறப்பாக செயல்படும் பொழுது இந்த ட்வெண்ட்டி ஃபைவ் என்ன மாதிரியான மிகப்பெரிய டிரான்ஸ்பர்மேஷன் எல்லாம் நம்ம வந்து பார்த்தா கூட ஏன்னா கால சக்கரத்தின் ஒரிஜினல் ஒன்று எட்டே செவ்வாய் தான் அப்போ செவ்வாய் தசையோ புத்தியோ அந்தரமோ நடக்குது இல்ல நம்மளுக்கு வந்து ஒரு எட்டாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடத்தது ஆறாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடத்தது இல்ல பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடத்ததுனால அவ்வளே கிடையாது எங்க இருந்து எது நடத்தினாலுமே நம்ம இந்த காலகட்டம் பன்னெண்டு ராசிகளை யாருக்கு நல்லா இருக்கு யாருக்கு நல்லா இல்லை இதெல்லாம் வந்து அவங்க சுய ஜாதகத்தையும் நம்ம வந்து இணைத்து சொல்லும் பொழுது இன்னும் வந்து நம்ம சிறப்பாக இருக்கும் நம்ம அதை வந்து ஆய்வு பண்ணி சொல்லும் பொழுது பொதுவான பாலில வந்து எந்தெந்த ராசிக்கு வந்து நமக்கு நல்லா இருக்கு நம்ம போகலாம் எந்தெந்த ராசி வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதை எல்லாம் நம்ம வந்து இதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப அருமையாகவே இருக்கும் பதிவை மட்டும் நீங்க வந்து முழுமையாக நீங்க வந்து பொறுமையாக கேட்கணும் அதை தான் வந்து நீங்க செய்யணும் இதுதான் வந்து எங்களுக்கு அதில் வலியுறுத்தப்படுகிறது அனைவருக்கும் என் உலம் கணிந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் நிறைவாக விரைவாக பெற்றிட எல்லாம் வல்ல முருகப்பெருமானையும் என் வாராயி அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் இறை அருளால் அனைத்தும் அனைவருக்கும் நிறைவாகட்டும் ரிஷபராசி ரிஷபலகத்திற்கான புத்தாண்டு பலன்களை காணவிருக்கிறோம் அருமையான பெயர்ச்சி ரிஷபத்திற்கு இது வரைக்கும் வந்து வாழ்க்கையில நான் வந்து சாதிக்கணும் ஒரு நல்ல ஒரு தொழில் முனைவரா வரணும் எதுலையாவது நான் புகழ் பெறணும் நான் வந்து ஒரு லைன் லைட்டில் இருக்கணும் அந்த லைன் லைட் வந்து எதுலன்னு பார்க்கணும் அப்படின்றது அந்த சிந்தனை தெளிவு மட்டும் இருக்கணும் அருமையான வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்லா வந்து வாய்ப்புகளும் தேடி வரும் நல்ல மாற்றங்களும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும் நீங்க என்ன மட்டும் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய சிந்தனை தூண்டுதல் அதிகமாக இருக்கணும் அப்படியே வந்து உங்களை வந்து நாளுக்கு நாள் உங்களை வந்து உங்களுடைய திறமைகளை உங்கள் நாலேஜை வந்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கணும் அதை எக்ஸ்போஸ் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளையும் நீங்கள் வந்து விடாமல் வந்து செய்து கொண்டே இருக்கணும் அந்த கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளணும் உங்களை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அப்டேட் பண்ணி எக்ஸ்போஸ் பண்ணி கொள்ளுகிறீங்களோ உங்களுக்கு ரொம்ப சிறப்பு நிறைய யோசனை இருக்கும் அந்த யோசனை இன்னும் வந்து கூடுதலாக இருக்கும் அந்த கூடுதல் வந்து உங்களுக்கு நல்ல சிந்தனை தெளிவுகளை இன்னும் மேம்படுத்தி உங்கள் வாழ்க்கைக்கு வித்திடும் நகர்வுகள் அழகான நகர்வுகள் அப்படின்னு சொல்லிட்டேன் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகள் ஐ கேன் டூ இட் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாளே நீங்க தான் மின்னர் அந்த ஐந்து வரிகளும் பொன் வரிகள் சொல்லலாம் உங்களுக்கானது நீங்க தான் பெஸ்ட் இறைவன் என்றும் உண்டு உங்களுடனே இருக்கிறார் அதே போல உங்களுக்கான அனைத்து வாய்ப்புகளும் தட்டுங்கள் திறக்கப்படும் கேளுங்கள் கொடுக்கப்படும் சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி இந்த காலகட்டம் உங்களுக்கு அருமையா இருக்கு அதற்கேற்றார் போல கிரக நகர்வுகள் பதினொன்னுல சனி பகவான் பன்னெண்டுல பத்துல ராகு அப்புறம் குருவும் உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு வருவாரு நம்ம எப்பவுமே வந்து மற்ற ராசிகள்லாம் குரு பயிற்சியை சந்தோஷமாக எதிர்கொண்டாலும் விஷவராசி மட்டும் குரு பயிற்சி எப்ப இருந்தாலுமே அதுல கொஞ்சம் அலார்ட்டா இருந்துக்கணும் ஏன்னா அவர் எட்டு பதினொன்னுக்குடையவர் ஆயிற்றா இப்ப ரெண்டு ஆயிடுத்துக்கெல்லாம் வர நல்ல வாய்ப்புகள் தேடி வரோம் ஒவ்வொரு நாளில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் உங்களுக்கான வாய்ப்புகள் நீங்க அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும் ஏன்னா அதுல என்ன இருக்குது அப்படின்றத டீப்பா வந்து இது பண்ணணும் நீங்க எதை நோக்கி நீங்க சிந்தித்து செயலாற்றுகின்றீர்களோ எதைக்காக நீங்க வந்து ஆத்மார்த்தமாக காத்து கொண்டிருக்கின்றீர்களோ உங்களுடைய உழைப்பை போட்டு உங்களுடைய முயற்சியை போட்டு ஏன்னா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஒன்பது பத்து கூடியவர் பத்து என்பது நீங்க செய்யக்கூடிய செயல்களுக்கான ஒரு ரிசல்ட்டை கொடுக்க போகுது உங்களை பற்றி ஒரு வெளியிடங்களுக்கு சொல்ல போகுது அதே போல அவனுடைய லாபஸ்தான உட்காரும் பொழுது உங்களுடைய அடையாளம் என்ன என்பது வெளியுலகம் காட்டக்கூடிய இடம் உங்களுடைய அடுத்த நகர்வு என்ன நீங்க யாருன்னு தெரிய போறது உங்களுடைய அடையாள அட்டை அந்த அடையாள கார்டு தான் நம்ம விசிட்டிங் கார்டுன்னு கூட சொல்லலாம் விசிட்டிங் கார்டு நீங்க அப்படியே ஸ்டைலா நெய்டுவீங்கன்னு சொல்லுவோம் இல்லையா அந்த விசிட்டிங் கார்டை வந்து நீங்க ஸ்டைலாக இப்ப நீ காட்டிக்கலாம் அந்த விசிட்டிங் கார்டு பக்கத்துல அத்தனை சைட்ல போடக்கூடிய பட்டங்கள் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு தொழில் அருமையான வாய்ப்புகள் வெளியூர் வேலையா உள்ளூர் வேலையா எந்த இடத்திலும் தொழிலின் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்களை நீங்கள் வந்து சந்திக்கக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம் அது எந்த துறையாக இரு ாலுமே ஒரு மருத்துவத்துறையாக இருந்தாலும் இல்லை நீங்க வந்து ஒரு ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக இருந்தாலும் இல்லை ஒரு சயின்டிஸ்டாக இருந்தாலும் இல்லை ஒரு சாதாரணமாக ஒரு வேலை பார்க்குறோம் ஒரு இடத்துலனாலும் எல்லா வகையிலுமே உங்களுக்கு தொழில் வந்து ரொம்ப சிறப்பாக கை கொடுக்கும் ஒரு சின்ன தொழிலேருந்து ஒரு பெரிய தொழில் பண்ணுறவங்க வரைக்கும் மாணவர்களுக்கு நல்ல ஒரு பறிப்புத்திறன் இப்போ நீங்கள் தொழிலாக இருந்தாலும் இல்லை ஒரு படிப்பாக இருந்தாலும் ஒரு இடத்துல வந்து நீங்கள் வந்து ஒரு வியாபாரம் செய்தாலும் ஒரு பிஸ்னஸ் டீலிங் பண்ணாலும் ஒரு மார்க்கெட் கமிஷன் இல்லை ஒரு ஊடகத்துறையில் இருந்தாலும் உங்களை நாளுக்கு நாள் நீங்கள் வந்து உங்களோட நாலேஜை வந்து டெவலப் பண்ணிக்கொள்ளணும் ராகு ஒரு பாவத்தில் வராருன்னா உங்களுடைய நாலேஜை டெவலப் பண்ணிக்கொள்ளணும் அந்தளவுக்கு உங்களுடைய நாலேஜ் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்போது தொழில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி உங்களுக்கு தானாகவே நீங்கள் வந்து கடந்து வந்துடுவீங்க நீங்கள் ஈஸியாக வந்து ஓவர் கம் பண்ணி நல்லா வெற்றியை காணக்கூடிய வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த வருடத்தை விட்டிங்கன்னா உங்களுக்கு இனிமே வந்து இந்த மாதிரி ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா அப்படின்னு வந்து தெரியாது அதனால தான் உங்களுடைய உறவுகளாகட்டும் உங்களுடைய உடல் ரிலேஷன்ஷிப் இது மூன்றும் வந்து ரொம்ப நீங்க போடக்கூடிய அனைத்து விதமான சிறப்பான முயற்சிகளுக்கும் அப்படியே முழுமையான பலனை பெறக்கூடிய காலகட்டங்கள் நேரம் நல்லா இருக்கும்போது நம்ம உழைப்பு சிறப்பாக இருக்கணும் நம்ம வந்து ஒரு வீடு வண்டி வாகன யோகம் இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் ஏன்னா உங்களுடைய நார்மலான ஆஹ் செயல்பாடை விட ஒரு இடைவிடாத ஒரு செயல்பாடு இப்ப இன்னும் வந்து டபுள் மடங்கு அதிகரிக்கணும் ஏதாவது ஒரு சோம்பலா ஒரு வந்து நம்ம முடங்கி மட்டும் போயிடக்கூடாது அதை தாண்டி நம்முடைய எஃபர்ட் வந்து பன்மடங்காக இருக்கணும் சிந்தனையும் வந்து சிறப்பான சிந்தனையாக இருக்கணும் என்னைக்கும் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு எதிர்பார்ப்புகளையும் நம்ம வந்து அலார்ட்டாக கூடுதல் விழிப்புணர்வாக கண்காணித்து நமக்கான வாய்ப்பை பிரபஞ்சம் எப்பொழுது வேண்டுமானாலும் எந்த நொடி வேண்டுமானாலும் நமக்காக அளிக்காதான் சொல்லிட்டு இல்லையா டுடே டே மைடே ஏ வின்னர் அந்த வார்த்தைகள் ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களுக்கான வாசங்கள் காலையில் எழுந்த உடனே அப்படியே நம்ம நான் ரைட் ஹேண்டு கையை நெஞ்சில வச்சு நம்ம சொல்ல வேண்டிதான் எப்போ வேணாலும் சொல்லலாம் எப்போ வேணாலும் நம்ம சொல்ல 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 நமக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் பிரபஞ்சம் கொடுக்க காத்து கொண்டிருக்குது அப்போ நீங்கள் கான்சியஸ் மைண்டில் என்ன போடுறீங்களோ அதுதான் சப்கான்ஷியஸ் மைண்டில் போய் சேரும் அதை நீங்கள் விரைவாக வந்து அச்சீவ் பண்ண போறீங்க இந்த காலகட்டம் தாய் வந்து மேலே நீங்கள் ரொம்ப ஒரு பாண்டிங்காக இருக்கக்கூடிய காலம் எப்போவுமே ரிஷபராசி பெராசு எப்போ தாய் மதிக்கணும் தாயை வந்து நம்ம என்னைக்குமே வந்து ரொம்ப ஒரு கனிமா ஒரு அன்பா பொழுது இந்த காலகட்டம் உங்களுடைய மனசு சந்தோஷமா இருக்கா உங்களுக்கு வண்டி வாகனம் சௌகரியமா ஆட ட்ரெஸ் இதெல்லாம் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து முழுமையான சந்தோஷத்தை கொடுக்காது நீங்க அங்க முழுமையா சந்தோஷமா இருக்கிறீங்க என்பதை சொல்லக்கூடியதுதான் இந்த நாலாம் இடம் அதனால அம்மாவை எவ்வளவு அவங்களை நீங்க வந்து ஒரு சந்தோஷமா ஒரு அன்பாக நீங்கள் பார்த்துக்குறீங்க அம்மாவை மட்டும் இல்லை வயதில் பெரியவர்களை பெரியவர்கள்னாலே சனீஸ்வர பகவான் தான் அவர் நிலையான செல்வத்தையும் கொடுப்பார் செல்வம்னா என்ன நமக்கு நல்ல ஒரு குடும்பம் நமக்கு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் நல்ல ஒரு மன நிறைவு சந்தோஷம் பதினொன்று அனைத்திலும் வெற்றி அனைத்திலும் சந்தோஷம் அந்த கால சக்கரத்தின் பதினொன்று உங்களுடைய பதினொன்று என்ற பன்னெண்டாம் இடத்துக்கு வருது அப்போ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப அதாவது ஜென்யூனா எல்லா விஷயத்தையும் ஜென்யூனா நீங்க எல்லாரையும் மகிழ்வித்து மகிழணும் அப்படி இருக்கும்போது ரொம்ப சிறப்பா இருக்கும் குறிப்பா தாயாரை வந்து நல்லா கவனிச்சுக்கோங்க உறவில் இருப்பவர்கள்கிட்ட நல்லா வந்து அவங்களுடைய பாண்டிங் வந்து இருக்கட்டும் அதே போல இந்த காலகட்டம் திருமணம் அதே போல வேலை வாய்ப்பு படிப்பு விஷயம் தொழில் விஷயம் நீங்களுக்கு ஒரு லாட்ரி உங்களுக்கு அதிர்ஷ்டம் சார்ந்த யூக வணிகங்கள் இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய சிந்தனைகள் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் ஏன்னா குரு எட்டு கூடிய நல்ல குடும்பம் நல்ல பொருளாதார வருவாய் இதையெல்லாம் கொடுத்துட்டுவார் நீங்கள் வந்து உங்களுடைய பழக்க வழக்கங்கள் எதை சார்ந்து இருக்குது அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்கணும் ஒரு தவறாக நீங்கள் வந்து உங்களுடைய செயல்பாடுகள் இருந்தால் குடும்பத்தில் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பிரிவினையும் கொடுக்கும் கணவன் மனைவி ரொம்ப கவனமாக இருக்கணும் அங்கே இருக்கணும் ரிலேஷன்ஷிப்பில் அதே போல் காத்திரத்தின் உடல் ஆரோக்கியத்திலும் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப கவனம் தேவை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு ஏன்னா உங்களுடைய நடவடிக்கைகள் வந்து அது நல்லதா கெட்டதா என்பதை வந்து அதை சுற்றியும் காட்டிடும் ஏன்னா நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை வந்து இந்த காலகட்டம் ரெண்டில் வரக்கூடிய குரு குடும்பத்தை ஒட்டி கொடுத்துரும் நல்ல பொருளாதார வருவாய் நல்ல குடும்ப வாழ்க்கை இருந்தாலுமே உங்களுடைய நடவடிக்கையை பொறுத்து அதில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸை வந்து நீங்கள் வந்து அதிகப்படியாக வந்து பார்க்குற மாதிரியே உங்களுக்கு ஆகிடும் அதனால் உங்களுடைய சிந்தனை தெளிவும் உங்கள் செயல்பாடும் வந்து சிறப்பாக இருக்கும்பொழுது எல்லா வகையிலையுமே வந்து நீங்கள் நல்லா ஆன் பண்ணலாம் உங்களை வந்து இந்த நவீன காலகட்டத்துக்கு போல் நீங்கள் மாற்றிக்கொள்ளும் பொழுது உங்கள் தொழிலை நீங்கள் மிகப்பெரிய உயர்வை அடைவீங்க அப்படி இல்லைன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு தேவையற்ற ஒரு பயம் ஒரு சந்தேகலாம் இருந்து கொள்ளணும் அதற்கெல்லாம் வந்து நீங்கள் எடுத்து அதெல்லாம் நீக்குவதற்கு தான் உங்கள் நீங்களே வந்து உங்கள் நாலேஜை வந்து நீங்கள் எப்போவும் வந்து அப்கிரேட் பண்ணிக்கொள்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து ஒரு தொழில் ரீதியாக ஒரு பிஸ்னஸ் ரீதியாக குடும்பம் ரீதியாக ஒரு வண்டி வாகன சேர்க்கை இதெல்லாமே வந்து ரொம்ப சிறப்பான அமைப்பாக காணப்படுது தசாபுதி சிறப்பில்லாதவர்கள் உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கொள்வது உறவுகள் கிட்ட நல்லா நேர்மையாக ஜெயனாக இருப்பது செய்யும் தொழிலே தெய்வம் அதில் மட்டும் கீழே வந்து அண்ட்ரைன் பண்ணிக்கோங்க ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாள் அந்த நாளில் உங்கள் வா உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய பல நல்ல திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்படும் உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும் ஐயோ இது வருதே இந்த செயலை செய்யலாமா இதை பண்ணால் நம்ம வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுமான்ற சந்தேகம்லாம் வரும் அதையெல்லாம் தீர்த்து துணிவாக அசாத்திய தை ியம் துணிச்சலுடன் நீங்க நீங்கள் செய்யும்பொழுது உங்கள் வாழ்வு மிகப்பெரிய முன்னேற்றத்தை நோக்கி செல்லும் அப்படின்னு சொல்லலாம் ரிஷபத்திற்கு இந்த வருடம் வெளியூர் வேலை இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுலேருந்து நல்ல உடல் ஆரோக்கியத்துலேருந்து இருந்து உறவுகிட்ட ஒரு நல்லுறவு ஆரம்பிக்கிறதுலேருந்து இதெல்லாமே ரொம்ப சிறப்பு அதே போல் நீண்ட தூர பயணங்கள் அதே போல் மம்பு வழக்கு இந்த விஷயங்களில் உங்களுடைய கடன் நோய் எதிரி விஷயங்களில் கவனம் அதே போல் உங்களுக்கு பயணங்கள்லேயும் கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும் அதே போல் இரவு நேர பயணங்களில் உங்களுக்கு இந்த ஒரு நெருப்பு கரண்ட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்த இயற்கையோடு போய் அப்படியே போடுறது செய்கிறது அதே போல் நம்ம வந்து இளைஞர்களாக இருந்தால் வாகனத்தெல்லாம் கொஞ்சம் வேகமாக ஓட்டும் இல்லையா அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து மற்றபடி உங்களுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து ஃபோர்ஸாக அதாவது யாருமே எதிர்பார்க்க முடியாத மிகப்பெரிய வாழ்க்கையில் எல்லாம் சந்திக்கக்கூடியவர்கள் சொல்லலாம் எட்டாம் இடத்திற்கு சனியுடைய பார்வையும் குருவுடைய பார்வையும் பார்க்க போகிறாங்க அப்போ அந்த மாற்றம் எப்படி இருக்கணும் எல்லாரும் ஏந்து பார்க்குற மாதிரி இருக்கணுமா இல்லை எல்லாரும் நம்மளை வந்து வேறு மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கணுமா நல்ல விதமாகவா இல்லை வந்து அதை கெட்ட விதமாகவா என்பதெல்லாம் உங்களுடைய செயல்கள் தான் அங்கே வந்து அதை எடுத்துக்காட்டும் அப்போ நான் வாழ்க்கையில் ஒரு பெரிய புகழை அடையணும் என்னுடைய லட்சியத்தை வந்து நான் அடையணும் என் கனவுகள் நனமாகணும் நான் ஒரு வரணும் அப்படின்னு கொள்கை உறுதியோடு இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த வருடம் வந்து மிக அருமையான வருடம் சிறப்பாக உத்வேகமாக செயல்பட்டு உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் ராசி லக்னக்காரர்கள் இந்த வருடம் நீங்க வந்து வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க வந்து அம்பாள் வழிபாடு நிறைய செய்யுங்க எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து நீங்க அம்பாள் வழி வழிபடுறீங்களோ அலங்கரிக்கப்பட்ட அம்பாள் வந்து சுக்கரனுடைய அம்சம் இதுக்கப்புறம் வந்து வரக்கூடிய மாற்றங்கள் சுக்கரன் ராகுல்லாம் சேர்ந்து இன்னும் உங்களுக்கு வந்து கோச்சார கிரகங்கள் மாதத்திலலாம் போது ரொம்ப அருமையான பலன்களை வந்து தருவதற்காக காத்து கொண்டிருப்பார்கள் முருகப்பெருமானை எப்பொழுதும் வந்து நீங்கள் வியாழன் தோறும் நீங்கள் வழிபட்டு கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான பழங்கள் வந்து உங்களுக்கு கைமேல் வந்து கிடைக்கப்பெறும் அதே போல் அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய நாற்பதாவது பாடலை தொடர்ந்து பாராயணம் செய்யும் பொழுது உங்கள் வாழ்வில் அதிகப்படியான வளங்களை நீங்க கண்கூடாக பார்க்கலாம் இந்த படங்கள் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்தில் இப்ப என்ன தசாபுதி நடக்குது அதை எதற்காக உங்களுக்கு வந்து நல்லா பெஸ்ட்டாக செயல்பட போகுது குழந்தை பாக்கியம் திருமணத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தங்க தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் ரிஷபத்திற்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நல்ல குடும்பம் நல்ல வருமானம் நல்ல செல்வ செழிப்பு நல்லா வந்து ஒரு வண்டி வாகன யோக வசதி இதெல்லாம் இருக்கும் எப்போ இருக்கோ நீங்கள் நேர்ம நேர்மையான முறையில் நல்ல சிறப்பாக ஊக்கமோடு உங்களை வந்து நாளுக்கு நாள் அப்டேட் பண்ணி செயல்படுத்தி தந்த தந்தை தாய் பெற்றோர்களை பெரியோர்களை மதித்து தாயை சிறப்பா கூடுதலா கவனித்துக் கொள்ளும் பொழுது உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கிறது மட்டும் இல்லாம உங்க குடும்பத்திலையும் சந்தோஷம் வந்து நீடித்து நிலையாக இருந்து உங்களுக்கு இந்த வருடம் மட்டுமல்ல உங்க வாழ்நாள் முழுவதும் நீங்க சிறப்பான வாழ்வதற்குரிய ஒரு அடிதளத்தை இந்த வருடம் வந்து நீங்கள் அமைத்து கொள்ளலாம் அதற்கான ஆரம்ப புள்ளியாக இந்த வருடம் அமையும்னா அது மிகையே கிடையாது ரிஷபராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் நிறைய வந்து அன்னதானம் பண்ணுங்கள் உங்களால் என்ன முடியுமோ லிவிங் டு கிவ்விங் ஆட்டிடியூட் இஸ் பேட்டிடியூடு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து நன்றி உணர்வோடு ஒருத்தவங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் நல்லது செய்தாலும் இல்லை அவங்களால நம்ம வந்து ஒரு பிரச்சனையை சந்தித்தாலும் அதுலேருந்து நம்ம என்ன வந்து ஒரு நல்ல இதை கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு நினச்சி அவங்களுக்கு சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நாம் உபயோகப்படுத்துகின்ற உயிருள்ள பொருள் உயிரற்ற பொருள் இதற்கெல்லாம் நம்ம நன்றியை தெரிவித்து கொண்டே வரும்பொழுது நம்ம வாழ்க்கையில் மிக சிறப்பான முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் காணலாம் நன்றியுணர்வும் அன்பும் இருக்கும்பொழுது நம்ம நிறைய நேர்மறையாக சிந்திப்போம் நம்மளுக்குள்ள அந்த ஆழ்புணர்ச்சி போட்டி பொறாமை கோபம் இதெல்லாம் நீங்கும் அப்போ நம்ம நினைக்கக்கூடிய செயல்கள்லாம் பிரபஞ்சத்தில் வந்து சீக்கிரமாக பரவி நம்மளுக்கு அதெல்லாம் பாசிட்டிவாக செயல்படக்கூடிய அதற்கான சூழலையும் ஆற்றலையும் சிறப்பாக தந்து நம்ம செய்யக்கூடிய முயற்சிகளிலையும் செயல்களிலையும் முழுமையான வெற்றியை வந்து நம்ம பெற்று வாழ்க்கையில் என்றைக்குமே வந்து ஒரு உயரிய எடுத்து பெறலாம் நம்ம எப்போவும் வந்து ஒரு அடிதளத்தில் இல்லாமல் மேல்மட்ட வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்ந்துவிடலாம் ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் பைடி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம் தொழிற்சாலை நினைவுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் இந்த பதிவை தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிருங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் தான் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய சொணலக்ஷ்மி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி